ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மல் நைட்டியில் எப்படி பஃப் ஸ்லீவ் வச்சு தைக்கிறதுங்கிறது பார்த்துட்ருக்கோம். இதோட பார்ட் ஒன் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், போய் பாருங்கள் பார்க்காதவங்க. இப்போது ஆல்ட்ரு பண்ண வேண்டிய நைட்டியில் உள்ள ஸ்லீவை தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த உயரத்தில் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த துணியை எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்மளுக்கு ரெண்டு பீஸ் கிடைக்கும். அதை ஒரு பீஸ் ரெண்டாக கட் பண்ணி ஒவ்வொரு ஸ்லீவுக்கும் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போது ஒரு ஸ்லீவில் ஜாயின் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக ஃப்ளீட் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்மளை பார்த்து ஃப்ளீட் வச்சோம் அப்படின்னா அடுத்து ஆப்போசிட் பக்கம் பார்த்து ஃப்ளீட் வைக்கணும். இது அடுத்தது எப்படி தைக்கலாங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அதோட ஃபுல் வீடியோ வேணும்னா சேனல் பாருங்கள். Thank you.